ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய ஆட்சியல்ல 15 கொஷின் கேட்பாங்க. டாபிக் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் 15 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இந்திய நீதி அமைப்புகள் இல்லை மொத்தமாக 62 வினாக்கள் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை அமர்த்துவது தொடர்பாக பின்வருவனவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சட்டப்பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. சட்டப்பிரிவு 124 உச்சநீதிமன்ற நீதிபதிகள். பிரிவு 124 வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள். பிரிவு 217 உயர்நீதிமன்ற நீதிபதிகள். பிரிவு 124 வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள். பிரிவு 217 வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள். பிரிவு 224 கூடுதல் நீதிபதிகள். பிரிவு 224 வந்து கூடுதல் நீதிபதிகள். பிரிவு 127 தற்காலிக நீதிபதிகள். இதில் முக்கியமானது என்னன்னா பிரிவு 124 வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். பிரிவு 217 வந்து உயர் நீதிமன்ற நீதிபதிகள். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ 4 1 2 3 தான் சரியானது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி ஓய்வு பெறும் வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. உயர் நீதிமன்றம்னு கேட்டிருந்தாங்கன்னா 62 வயது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பதவி ஓய்வு பெறும் வயது எத்தனைனா 62. இதே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்னு கேட்டிருந்தாங்கன்னா 65. இந்தியாவின் 43வது தலைமை நீதிபதி TS Thakur. இந்தியாவின் 43வது தலைமை நீதிபதி யாருன்னா TS Thakur. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் வழக்கம் நடைமுறையில் உள்ள நாடு சுவிட்சர்லாந்து. இது முக்கியமானது. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் வழக்கம் நடைமுறையில் உள்ள நாடு எதுனா சுவிட்சர்லாந்து. இந்தியாவில் உச்சநீதிமன்றம் நிரந்தரமாக அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. இந்தியாவில் உச்சநீதிமன்றம் நிரந்தரமாக அமைந்துள்ள இடம் எதுனா புதுடெல்லி. பொதுநல வழக்கு பற்றிய கீழ்கண்ட எந்த கூற்று உண்மை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுநல வழக்கு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது உண்மை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. பொதுநல வழக்கை தகுந்த உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றலாம்.
ஒன்று வந்து சரிதான். பொதுநல வழக்கை தகுந்த உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றலாம், இது சரிதான். உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கில் உள்ள ஒரு மனுவை தகுந்த உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற இயலாது. தவறானது எதுனா பி தான். உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கில் உள்ள ஒரு மனுவை தகுந்த உயர்நீதிமன்றத்தில் மாற்ற இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தவறானது. மாற்ற இயலும், இதில் மாற்ற இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் எந்த வருடத்தில் இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கி வைக்கப்பட்டது? 1950 ஜனவரி 28. எந்த வருடம்னா 1950 ஜனவரி 28. பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகின்றது? சட்டப்பிரிவு 136. உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 136. சிறப்பு அனுமதி மனு சட்டப்பிரிவு வந்து 136. 3 முறை தலாக் சொல்லியவுடன் பிரிவு என்பது சட்டவிரோதம் என்று அறிவித்த உயர்நீதிமன்றம். இது முக்கியமானது. 3 முறை தலாக் சொல்லியவுடன் பிரிவு என்பது சட்டவிரோதம் என்று அறிவித்த உயர்நீதிமன்றம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அலகாபாத் உயர்நீதிமன்றம். நீதியின் செயலாட்சி, நீதிபதிகளின் செயல்முறை இது வராது. நீதிமன்றங்களின் அதிகார எல்லை நீடிப்பு இதுதான் சரியானது. நீதியின் செயலாட்சி என்பது என்னன்னா நீதிமன்றங்களின் அதிகார எல்லை நீடிப்பு, இதுதான் சரியானது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகளில் சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்திய நாட்டின் குடிமகனாக இருக்க வேண்டும். இல்லை, ஃபஸ்ட்டே சரிதான். இல்லை, சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஏதான் சரியானது. உயர் நீதிமன்றத்தின் குறைந்தது 5 வருடம் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும். இது வந்து தவறு. குறைந்தது 5 வருடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 வருடம் வராது, 10 வருடம் வரணும். உயர் நீதிமன்றத்தில் குறைந்தது 10 வருடம் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும். இதில் இதுதான் சரியானதாக வரும். அதனால் பி வந்து தவறு தான். மாவட்ட நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும். இதுவும் தவறு தான். 65 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறான கூற்று தான். இந்த 65 வயது என்பது என்னன்னா அவரோட பதவியில் இருக்கும் காலம்.
பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 4 வழக்குகள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான வருடங்கள் கொடுத்துருக்காங்க. பெருபாரி யூனியன் வழக்கு 1960, கேசவானந்த பாரதி வழக்கு 1973. இது வந்து முக்கியமான வழக்கு, இது தனியாக கூட கொஷின் கேட்பாங்க. கேசவானந்த பாரதி வழக்கு வந்து 1973. மினர்வா மில்ஸ் வழக்கு 1980. கோலக்நாத் வழக்கு 1967. பெருபாரி யூனியன் வழக்கு வந்து 1960. கேசவானந்த பாரதி வழக்கு வந்து 1973. மினர்வா மில்ஸ் வழக்கு வந்து 1980. கோலக்நாத் வழக்கு வந்து 1967. இது அப்படியே தலைகீழ கொடுத்துருக்காங்க. 4 3 2 1. உச்சநீதிமன்ற நீதிபதியின் வயது வரம்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எத்தனை வயது வரை பதவியில் நீடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதினா 65 வயது. உயர் நீதிமன்ற நீதிபதினு கேட்டாங்கன்னா 62 வயது. உயர் நீதிமன்றம்னா 62, உச்ச நீதிமன்றம் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா 65. கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தின் பேராணை அதிகாரம் சட்டப்பிரிவு 32. உச்ச நீதிமன்றத்தின் பேராணை அதிகாரத்துக்கான சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு 32. அரசாங்கத்திற்கு எதிரான வழக்குகள் சட்டப்பிரிவு 300. உயர்நீதிமன்றத்தின் பேராணை அதிகாரம் சட்டப்பிரிவு 226. இதில் முக்கியமானது உச்சநீதிமன்றத்தின் பேராணை அதிகாரத்துக்கான சட்டப்பிரிவு வந்து 32. உயர்நீதிமன்றத்தின் பேராணை அதிகாரம் வந்து 226. இந்த ரெண்டு மட்டுமே தனியாக கொஷின் கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு அதிகாரத்தின் ஆதாரம் சட்டப்பிரிவு 13. இது அப்படியே தலைகீழ கொடுத்துருக்காங்க. 4 3 2 1. ஆப்ஷன் வந்து சி தான் சரியானது. உச்சநீதிமன்றத்தின் பேராணை அதிகாரத்துக்கான சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு 32. உயர்நீதிமன்றத்தின் பேராணை அதிகாரத்துக்கான சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு 226. நீதிமுறை மேலாய்வு என்பதன் பொருள். நீதிமுறை மேலாய்வு என்பதன் பொருள் வந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகளை நீதித்துறை ஆய்வு செய்தல். நீதிமுறை மேலாய்வு என்பதன் பொருள் வந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகளை நீதித்துறை வந்து ஆய்வு செய்தல். நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறது?
பிரான்ஸ் நாடு. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறதுனா பிரான்ஸ் நாட்டில். இந்தியாவின் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற முதல் பெண் வழக்கறிஞர். இது முக்கியமானது. இந்தியாவின் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற முதல் பெண் வழக்கறிஞர் யாருன்னா இந்து மல்ஹோத்ரா. கீழ்கண்ட பாராளுமன்ற குழுக்களில் எந்த ஒரு குழு பாதி நீதி பரிபாலன தன்மையுடையது? சிறப்புரிமை குழு. எந்த ஒரு குழு பாதி நீதி பரிபாலன தன்மையுடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறப்புரிமை குழு. பின்வரும் செயல்பாடுகளில் மாவட்ட ஆட்சியரால் செயல்படுத்தப்படாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியரால் செயல்படுத்தப்படாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. நீதி வழங்கல். நீதி வழங்கல் வந்து நீதிமன்றத்தால் தான் மேற்கொள்ளப்படும். நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து எந்த கீழ்கண்ட சட்டப்பிரிவு மூலம் பிரிக்கப்பட்டது? நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து எந்த பிரிவின் கீழ் பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 50இன் கீழ். நீதித்துறை வந்து நிர்வாகத்துறையிடமிருந்து எந்த பிரிவின் கீழ் பிரிக்கப்பட்டதுன்னா சட்டப்பிரிவு 50இன் கீழ். இந்திய நீதித்துறை அமைப்பு ஒருங்கிணைந்தது மற்றும் சுதந்திரமானது. இல்லை, இதுதான் சரியானது. இந்திய நீதித்துறை அமைப்பு வந்து ஒருங்கிணைந்தது மற்றும் சுதந்திரமானது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு 2004. எப்பனா ஜூலை 24. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பனா 2004 ஜூலை 24. உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதியை யார் நியமனம் செய்கிறார்? குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதியை யார் நியமனம் செய்கிறார்னா குடியரசுத் தலைவர். தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 31 டிசம்பர் 2014. இது முக்கியமானது. தேசிய நீதித்துறை நியமன ஆணைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்பனா 2014 டிசம்பர் 31. அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்கள் மாற்ற இயலாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது கீழ்வரும் எந்த வழக்கின்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்கள் வந்து மாற்ற இயலாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது கீழ்வரும் எந்த வழக்கின்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. மினர்வா மில்ஸ் எதிர் இந்திய அரசு, இந்த வழக்கின்படி தான் அடிப்படை அம்சங்கள் வந்து மாற்ற முடியாதுன்னு எந்த வழக்கு வந்து சொல்லியிருக்குன்னா மினர்வா மில்ஸ் எதிர் இந்திய அரசு.
உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்? உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதி குழுவின் ஆலோசனையின் பேரில். இதுதான் சரியானது. யாருடைய ஆலோசனைனா தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு ஆலோசனையின் பேரில். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தலைமை வழக்கறிஞரின் பதவிக்காலம் அரசியல் அமைப்பில் நிர்ணயிக்கப்படவில்லை. இல்லை, ஒன்று வந்து சரிதான். இதில் வழக்கறிஞரை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இந்திய தலைமை வழக்கறிஞரின் பதவிக்காலம் அரசியல் அமைப்பில் நிர்ணயிக்கப்படவில்லை. இல்லை, ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, இந்திய தலைமை வழக்கறிஞரின் ஊதியம் அரசியலமைப்பில் நிர்ணயிக்கப்படவில்லை. இல்லை, ரெண்டும் சரிதான். பதவிக்காலமும் சொல்ல ஊதியமும் சொல்ல, இல்லை ரெண்டுமே சரிதான். 1 மற்றும் 2 சரி. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. குடும்ப நல நீதிமன்ற சட்டம் 1984. குடும்ப நல நீதிமன்ற சட்டம் வந்து 1984. சட்ட சேவை அதிகார சட்டம் 1987. சமூக பதிவு சட்டம் 1860. டெல்லி சிறப்பு காவல் சட்டம் 1946. டெல்லி சிறப்பு காவல் சட்டம் வந்து 1946. இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ 1 2 3 4. நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? அமெரிக்கா. நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற கூற்று வந்து எந்த நாட்டில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா அமெரிக்கா. பொதுநல வழக்கு என்பது முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டது? அது அமெரிக்கா தான். பொதுநல வழக்கு என்பது முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டதுன்னா அமெரிக்கா. நீதித்துறை செயல்பாட்டு முறையினாலும் அமெரிக்கா தான். பொதுநல வழக்கு என்பது வந்து எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டதுன்னா அமெரிக்கா தான். இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக விளங்கக்கூடியது உச்சநீதிமன்றம். இது முக்கியமான வினா. இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலனாக விளங்கக்கூடியது எதுனா உச்சநீதிமன்றம். இந்திய உச்சநீதிமன்றத்தை குறித்த சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய உச்சநீதிமன்றத்தை குறித்த சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1, உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்பாகும்.
ஒன்று வந்து சரிதான். உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பை நிலைநிறுத்தும் அமைப்பாகும். ஒன்று வந்து சரிதான். 2, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 72 வயது வரை பதவியில் இருப்பார். 2 வந்து தவறு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து 65 வயது தான், இல்லை 72 வயதுன்னு கொடுத்துருக்காங்க. 2 வந்து தவறு தான். 3, இந்திய நீதித்துறை ஒற்றை படிநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டது. 3 சரிதான். இந்திய நீதித்துறை வந்து ஒற்றை படிநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டது. 3 வந்து சரிதான். இந்திய உச்சநீதிமன்றம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. இல்லை 4 சரிதான். இல்லை 1 3 4 இந்த 3 கூற்றுமே சரிதான். 2 மட்டும்தான் தவறு. இல்லை சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1 3 4 சரி. ஆப்ஷன் வந்து டி, 1 3 மற்றும் 4 சரி. கீழ்காணப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்சநீதிமன்றத்தை குறிப்பவை எதுன்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம்னா சட்டப்பிரிவு 124 தான் வரும். ஆப்ஷன் வந்து சி, சட்டப்பிரிவு 124 முதல் 147 வரை. பின் வருபவர்களில் 19வது நீதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர். 19வது நீதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நீதி அரசர் PV Reddy. இது முக்கியமானது. 19வது நீதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா நீதி அரசர் PV Reddy. NJAC என்பது என்னன்னா தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம். இதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்னன்னா National Judicial Appointments Commission. Bombay, Calcutta மற்றும் சென்னை உயர்நீதிமன்றங்கள் எதன் கீழ் உருவாக்கப்பட்டன? இந்திய உயர்நீதிமன்றங்கள் சட்டம் 1861 கீழ். பம்பாய், கல்கத்தா மற்றும் சென்னை உயர்நீதிமன்றங்கள் எதன் கீழ் உருவாக்கப்பட்டதுனா இது முக்கியமானது. இந்திய உயர்நீதிமன்றங்கள் சட்டம் 1861. செயற்துறை நீதிபதி தொடர்பாக கீழ்கண்ட எந்த கூற்று சரியானதல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயற்துறை நீதிபதி தொடர்பாக கீழ்கண்ட எந்த கூற்று வந்து சரியானதல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயற்துறை நீதிபதிகள் உயர்நீதிமன்றத்துடன் கலந்து ஆலோசித்து மாநில அரசால் நியமிக்கப்படுகிறார்.
ஒன்று வந்து சரிதான். செயற்துறை நீதிபதிகள் வந்து உயர் நீதிமன்றத்துடன் கலந்து ஆலோசித்து மாநில அரசால் நியமிக்கப்படுகிறார். ஒன்று வந்து சரிதான். செயற்துறை நீதிபதிகள் மாவட்ட நீதிபதிகளுக்கு துணை நிலையில் உள்ளவர்கள். இல்லை, ரெண்டும் சரிதான். செயற்துறை நீதிபதிகள் யாருன்னா மாவட்ட நீதிபதிகளுக்கு துணை நிலையில் உள்ளவர்கள். இல்லை, ரெண்டும் சரிதான். செயற்துறை நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் உத்தரவு உயர்நீதிமன்ற மறு ஆய்வு வரம்பெல்லைக்கு உட்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, தவறானது எதுனா சி தான் தவறானது. செயற்துறை நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் உத்தரவு உயர்நீதிமன்ற மறு ஆய்வு வரம்பெல்லைக்கு உட்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, சி தான் தவறானது. வரம்பெல்லைக்கு உட்படும், இல்லை உட்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் 132வது விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் 132வது விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு தொடர்புடைய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வரம்பெல்லை பற்றி. இல்லை, ஏவே சரியானது தான். சட்டப்பிரிவு 132 வந்து என்ன சொல்லுதுன்னா அரசியலமைப்பு தொடர்புடைய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வரம்பெல்லை பற்றி. இல்லை, இதுதான் சரியானது. இந்திய உச்சநீதிமன்றத்தின் துவக்க அமர்வு எப்பொழுது நடைபெற்றது? இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஜனவரி 28, 1950. அரசு வழக்கறிஞரின் ஊதியம் மற்றும் இதர படிகளை வழங்குவது மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கங்கள். இல்லை, இதுதான் சரியானது. அரசு வழக்கறிஞர்களின் ஊதியம் மற்றும் இதர படிகளை வழங்குவது என்னன்னா மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கங்கள். கீழ் வருவனவற்றுள் எது நிர்வாகத்தின் மீதான நீதித்துறை கட்டுப்பாட்டின் விளக்கமாகும்? கீழ் வருவனவற்றுள் எது நிர்வாகத்தின் மீதான நீதித்துறை கட்டுப்பாட்டின் விளக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி, அரசாங்கத்திற்கு எதிரான வழக்கீடு, தடை அதிகார ஆணை, நீதி புனராய்வு. இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி வந்து வராது. அரசாங்கத்திற்கு எதிரான வழக்கீடு இது வரும். தடை அதிகார ஆணை இதுவும் சரிதான். நீதி புனராய்வு இதுவும் சரிதான். இல்லை, 2, 3, 4 சரி. நிர்வாகத்தின் மீதான நீதித்துறை கட்டுப்பாட்டின் விளக்கம் என்னன்னா அரசாங்கத்திற்கு எதிரான வழக்கீடு, தடை அதிகார ஆணை, நீதி புனராய்வு. 2, 3, 4 தான் சரி. ஆப்ஷன் வந்து பி, 2, 3 மற்றும் 4 சரி. எஸ்ஆர் பொம்மை எதிர் இந்திய அரசு வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு முக்கியமாக பின்வரும் எந்த சட்டப்பிரிவுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்ஆர் பொம்மை எதிர் இந்திய அரசு வழக்கு வந்து எந்த சட்டப்பிரிவோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 356ஓட. எஸ்ஆர் பொம்மை எதிர் இந்திய அரசு வழக்கு வந்து எந்த சட்டப்பிரிவோட தொடர்புடையதுன்னா சட்டப்பிரிவு 356உடன்.
உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகள் உள்ளனர்? உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து 26, இப்போ எவ்வளோனா 34. ஏ தான் சரியானது. ஆரம்பத்தில் வந்து 26 பேர் இருந்திருக்காங்க, இப்போ வந்து 34 பேர். இந்திய உச்சநீதிமன்றம் என்பது சட்டத்தை விளம்புகிறது, அதாவது விளக்குகிறது. இந்திய உச்சநீதிமன்றம் என்பது வந்து சட்டத்தை விளம்புகிறது. அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது நீதித்துறை. அரசாங்கத்தின் மூன்றாவது மற்றும் முக்கியமான அங்கமாக கருதப்படுவது என்னன்னா நீதித்துறை. இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் டெல்லி. இந்திய உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எதுனா டெல்லி. உச்சநீதிமன்றம் முதன்மையான அதிகார வரம்பினை விவரிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 131. உச்சநீதிமன்றம் முதன்மையான அதிகார வரம்பினை விவரிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னா சட்டப்பிரிவு 131. மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பவர் ஆளுநர். மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னா ஆளுநர். எந்த ஆண்டு ஆந்திர உயர்நீதிமன்றம் ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் என்று பெயர் மாற்றப்பட்டது? இது முக்கியமானது தான். ஆந்திரா உயர்நீதிமன்றம் வந்து ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் என்று பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு எப்பனா 2014. கொலிஜியம் என்னும் தேடல் குழு 1993 முதல் இந்தியாவில் எதனை நியமிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியமானது தான். கொலிஜியம் என்னும் தேடல் குழு வந்து 1993 முதல் இந்தியாவில் எதனை நியமிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை. இது முக்கியமானது. எந்த ஆண்டுன்றது முக்கியமானது தான். 1993. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை பின்பற்றப்படும் நாடு சுவிட்சர்லாந்து. நீதிபதிகள் சட்டமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை பின்பற்றப்படும் நாடு எதுனா சுவிட்சர்லாந்து. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என கூறியவர்? நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என கூறியவர் யாருன்னா லாஸ்கி. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார எல்லைக்கு உட்பட்டது?
கல்கத்தா உயர் நீதிமன்றத்திற்கு அந்தமான் நிக்கோபார் தீவுகள்னு கேட்டாங்கன்னா கல்கத்தா உயர் நீதிமன்றம். இந்திய உச்சநீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரமுடையதாகும் என கூறியவர்? இந்திய உச்சநீதிமன்றம் உலகில் உள்ள எல்லா உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரமுடையது என கூறியவர் யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். செயலூக்கம் கொண்ட நீதி வழங்கல் என்பதன் உள்ளடக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயலூக்கம் கொண்ட நீதி வழங்கல் என்பதன் உள்ளடக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விரைவாக நீதி வழங்குவது. செயலூக்கம் கொண்ட நீதி வழங்கல் என்பதன் உள்ளடக்கம் என்னன்னா விரைவாக நீதி வழங்குவது. கீழ் வருவனவற்றுள் எது சட்டத்தின் கட்சி கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ் வருவனவற்றுள் எது சட்டத்தின் கட்சி கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதி சமத்துவம். இந்திய அரசால் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு கேசவானந்த பாரதி எதிர் கேரள அரசு. இது முக்கியமானது. கேசவானந்த பாரதி வழக்கு எதிர் கேரள அரசு. இந்திய அரசால் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு என்னன்னா கேசவானந்த பாரதி எதிர் கேரள அரசு. மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொதுவான நீதிமன்றம் மும்பை உயர்நீதிமன்றம். மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொதுவான நீதிமன்றம் என்னன்னா மும்பை உயர்நீதிமன்றம். இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1. இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. 1 சரிதான். 2. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தில் நீதி புனராய்வுக்கு உட்படும். ரெண்டும் சரிதான். ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டுமே உச்சநீதிமன்றத்தில் நீதி புனராய்வுக்கு உட்படும். இல்லை, ரெண்டும் சரிதான். 3. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. இல்லை, 3 தான் தவறானது. சட்டப்பிரிவு 13B நீதித்துறை மறு ஆய்வு செய்யவும் ரத்து செய்யவும் அதிகாரம் அளிக்கிறது. இதில் தடுக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறு ஆய்வு செய்யவும் ரத்து செய்யவும் மட்டும்தான் அதிகாரம் அளிக்கிறது, தடுக்கிறதுக்கு இல்லை. இதில் 1 2 தான் சரி, 3 தவறு. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 சரி.
நீதி புனராய்வு பற்றிய கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை ஒன்றே தவறு தான். நீதி புனராய்வு வந்து எங்கேருந்து தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டதுன்னா அமெரிக்காவில், போன கொஸ்டின்லேயே பார்த்தோம். இதில் யூகேன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று வந்து தவறு. 2, இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. 2 வந்து சரிதான். இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. 2 வந்து சரிதான். 3, நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. இதில் 3 சரிதான். நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது. இல்லை 2 3 சரி, 1 மட்டும்தான் தவறு. ஆப்ஷன் வந்து பி, 2 மற்றும் 3 சரி.